சித்தூர் மாவட்டத்தில் உள்ள மற்றும் ஒரு சிறப்பு மிக்க ஆலயத்திற்கு இந்த புத்தாண்டில் உங்களை அழைத்து செல்வதில் நாடோடி எக்ஸ்பிரஸ் மகிழ்ச்சி கொள்கிறது. இது ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் பாலசமுத்திரம் மண்டலம் ராசபாளையம் எனும் ஆன்மீக தலத்தில் அருள் பாலிக்கும் பாலகுருநாதீஸ்வரர் ஆலயம். நீங்கள் மன்னர்கள் மற்றும் ராஜாக்களால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கோவில்கள் பலவற்றை தரிசனம் செய்திருப்பீர்கள். ஆனால் அந்த இறைவனே இயற்கையாக ஒரு பிரம்மாண்டமான கோவிலை ஏற்படுத்தி அதில் அருள்பாலிக்கும் ஆலயத்தை தரிசனம் செய்தது உண்டா? உங்களுக்கு அந்த அரிய வாய்ப்பு இங்கு காத்திருக்கிறது. ஆம், ராசபாளையத்தில் பிரம்மாண்டமான பழமையான ஆலயத்தில் பாலகுருநாதீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலில் பௌர்ணமி ருத்ராபிஷேகம், பிரதோஷம், காரத்திகை தீப உற்சவம் உள்ளிட்ட ஏராளமான விசேஷ உற்சவங்கள் நடந்து வருகின்றன. இன்று புத்தாண்டு சிறப்பு வழிபாடும் நடந்து வருகிறது. Om Namah Shivaya!